அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரைக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தோற்றுவித்து இதய புரட்சி தலைவி அம்மா கட்டி காத்து கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை தமிழகத்திலே எல்லா சட்டமன்ற தொகுதியிலும் இன்றைக்கு எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட கட்சி அண்ணா திமுக கட்சி. ஆறு மாவட்டத்தை நாங்கள் உருவாக்கி தந்தோம். ஆறு மாவட்ட புதிய மாவட்டத்தை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஆட்சி பொறுப்பேற்று நாலு ஆண்டு நிறைவு செய்து ஐந்து ஆண்டு ஆண்டு அடித்து வைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். ஏதாவது ஒரு மாவட்டத்தையாவது நீங்கள் கொண்டு வந்து காட்டினீர்களா? இல்ல. அதே போல அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து சாதனை படைத்தோம். ஆறு சட்டக்கல்லூரியை கொண்டு வந்திருக்கின்றோம். பொறியியல் கல்லூரி, வேளாண்மை கல்லூரி, கால்நடை மருத்துவக் கல்லூரி, கால்நடை பூங்கா, இப்படி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி என்று ஏராளமான கல்லூரிகளை திறந்து ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட கடை கோட்டியில குடிசையில வாழ்கின்ற சாதாரண குடும்பத்திலே பிறந்த மாணவ மாணவி கூட குறைந்த கட்டணத்திலே உயர்கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அப்படி ஏதாவது ஒரு திட்டத்தையாவது கொண்டு வந்திருக்கிறீங்களா? இந்த நாலு ஆண்டு காலத்துல ஒண்ணுமே கிடையாது.